இங்கே இவங்களை பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு கேட்குற, பாட்டி நான் இதை வாங்கிக்கையா அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி சொல்றாங்க, காசு பத்தாதுமா, நீ அந்த இடத்துலயே அதை வை அப்படின்னு. அப்புறமா அந்த குட்டி பொண்ணு ஒரு கேக் எடுக்கிறா. அந்த கேக் எடுத்துட்டு யோசிக்கிறா, பாட்டி கிட்ட எப்படியுமே இதுக்கான காசு இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஒரு இடத்துலயே அந்த ஒரு கேக்கை வச்சிடறா. இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா பின்னா இருந்து அதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறாங்க, நீ தாத்தாக்காக ஒன்றும் வாங்கலையா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேக்கெல்லாம் இருக்கு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கேக்கை வாங்குறாரு. அந்த கேக்கை பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவரும் கேக் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேக்கை வாங்கிக்கிறா. அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த கேக்கை வாங்குறதுக்கு இவங்ககிட்ட பணம் இல்லை. இதனாலேயே அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு கேக் வேணாம் அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு இந்த கேக் வாங்கி தாங்க அப்படின்னு. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, நாங்க இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு. அந்த சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கவலையா அந்த இடத்த விட்டு போறா. இந்த சின்ன பொண்ணுக்கு முத கேக் எடுத்து கொடுத்துருப்பார்ல, அவர் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தோன்னா அவர் என்ன செய்யறாருன்னா, அவரோட பணத்தை கொடுத்து அந்த ஒரு கேக்கை வாங்கி அந்த சின்ன பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த பாட்டி பாத்தீங்கன்னா அது வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இவருக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, எனக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும்போது இதே கேக்கை எங்க அம்மா கிட்ட கேட்டேன். ஆனா எங்க அம்மா கிட்ட அந்த டைம் காசே இல்லை. ஆனா அந்த இடத்துல இருந்த ஒருத்தர் எனக்காக இந்த ஒரு கேக்கை வாங்கி கொடுத்துட்டு போனாரு. அவரோட பேர் கூட எனக்கு தெரியாது, நான் எப்பயுமே அவரை மறக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட சொல்லிட்டு அந்த ஒரு கேக் அந்த பாட்டி கிட்ட கொடுக்குறாரு. இந்த பாட்டி பாத்தீங்கன்னா அந்த கேக்கை வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க, அப்புறமா எனக்கு காசு இருந்தா உங்களுக்கு ரீபே பண்ணி விடுறேன் அப்படின்னு. அதுக்கு அவர் சரின்னு சொல்லிட்டு நோட்ல எழுதுறாரு. அப்படி எழுதிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுவியா, நீ எப்பயாவது யாருக்காவது ஹெல்ப் பண்ற அப்படின்னா நீ கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு ஆமா அப்படின்றா. அப்புறமா அவர் அந்த இடத்த விட்டு போறாரு. இந்த குட்டி பொண்ணு அந்த கேக் எடுத்துட்டு வந்து அவளோட தாத்தா கிட்ட கொடுத்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்றா. அந்த தாத்தா கேக்குறாரு, இந்த கேக்கை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் பத்திச்சா அப்படின்னு. அதுக்கு அந்த பாட்டி சொல்றாங்க, நாங்க இந்த கேக்கை வாங்கல, ஒருத்தர் தான் அந்த கேக்கை வாங்கி தந்தாரு அப்படின்னு. அந்த குட்டி பொண்ணு அவர் எழுதி தந்த அந்த நோட்டை கொண்டு வந்து அந்த தாத்தா கிட்ட கொடுக்குறாரு. அந்த தாத்தா அதை எடுத்து பாக்குறாரு. இங்க என்ன நடந்திருக்குன்னா, அவர் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த கேக்கை வாங்கி கொடுத்ததே இவர் தான். அவங்க அம்மாவும் இவரோட அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அவர் அதுக்கு பதிலா இந்த ஒரு வேர்டை எழுதி கொடுத்திருந்திருப்பாரு. அதுல அப்படி என்ன எழுதியிருக்குன்னா, பராமரிக்கும் ஒரு எளிய செயல் முடிவுல அலையை உருவாக்குகிறது அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த சின்ன பையனா இருக்கும்போது அவர் சொல்றாரு, இது உங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்னு. இதே வேர்டை தான் அந்த சின்ன பொண்ணுகிட்டையும் எழுதி கொடுத்திருந்திருப்பாரு. அப்படியே இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமையும் முடிக்கிறாங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.